புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியினுடைய கலை பண்பாட்டு பாசறை செயலாளர் துரை சரவணன் அவர்கள் கண்டன உரையாற்ற.
காற்றாற்று வெள்ளமென கருத்து மழை பொழிந்துவிட்டு நாட்டோர்க்கே அவையெல்லாம் நமக்கு இல்லை என்று சொல்லி வீட்டோரம் இருக்கின்ற வீணர்கள் கூட்டமல்ல, ஏட்டோரம் படித்ததெல்லாம் எடுத்து வந்து இயம்புகின்ற சான்றோர்கள் கூட்டம் அதை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். இன்றைக்கு நாடு முழுவதும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களினுடைய அறிவுறுத்தலின் பேரில் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான அநீதிகளை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் எல்லோரும் நாம் தமிழர் கட்சியை ரொம்ப வித்தியாசமா பாக்குறீங்க. இப்ப எப்படி ஆயிட்டு இருக்காங்கன்னா மக்கள், பாரதி சொல்லுவான், கூட்டத்தில் கூடி நின்று கூவி பிதற்றலன்றி நாட்டத்தில் கொள்ளாரடி கிளியே நாளில் மறப்பாரடின்னு. அப்படி அந்த படத்துல, ஆங்கில படத்துல எல்லாம் ஜோம்பின்னு ஒண்ணு வரும். இந்த வாயில வந்து பாத்தீங்கன்னா சைடுல எச்சி ஒழுகிட்டே இருக்கும், மூஞ்சி மட்டும் பேய் மாதிரி இருக்கும், டே அலைவாய். அந்த மாதிரி நாட்டுல அலைஞ்சிட்டு இருக்கான் பல பேர் போதைக்கு ஆட்பட்டு. இப்ப இந்தியன்னு ஒரு படம் வந்தது தெரியுமா? அதுல அந்த இயக்குனர் ரொம்ப வித்தியாசமா ஒண்ணு சொல்லியிருப்பாரு, எல்லாரும் திருந்துங்கடா அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வந்தான்னா என்ன நடக்கும்னா எல்லா மக்களும் சேர்ந்து அவனை அடிப்பாங்க அந்த படத்தினுடைய கடைசி காட்சியில. அப்படி மக்கள் மாறிட்டு இருக்காங்க. மக்கள் ஊழல் மயப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நல்லது சொல்றவன வித்தியாசமா பார்ப்போம். எங்களை பார்த்தா எப்படி தெரியுதுன்னா அந்த ஜோம்பி மாதிரி பாக்குறாங்க. நல்லா இருன்னு சொன்னா என்ன பைத்தியம் மாதிரி பேசுறான், நாம் தமிழர் கட்சிங்கிறான். குடிக்காம இருந்தது குடிக்காம இருன்னு இவங்க ஏன் சொல்றாங்கிறான். மக்களுடைய மனநிலையை சிந்தனையே கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கிறார்கள். நல்லா சின்ன வயசுல இருக்கும்போது ரெண்டு மூணு கொலை வழக்குன்னு டிவியில பார்ப்போம். பார்த்தா அந்த சங்கர் ராமன் கொலை வழக்கு, இந்த ஆதீன கொலை வழக்கு பார்ப்போம் நம்ம. ஐயோ அப்படின்னு எல்லாரும் உட்கார்ந்து பேசுவாங்க. ஏன் உட்கார்ந்து பேசுனாங்க அப்படிலாம்? என்னைக்காவது ஒண்ணு ரெண்டு நடந்துச்சு. இப்ப கொலைன்னு படிச்சா ஒருத்தனை பாதிக்கவே மாட்டேது, எல்லாம் உளவியல் நோயாளி ஆயிட்டான். கொலையா, சரி அடுத்த பக்கத்துல கற்பழிப்பு, இப்படி இப்படி ஆயிட்டீங்க மக்கள். இப்ப இதுல வந்து சொன்னா சொல்றவன பைத்தியக்கார மாதிரி தெரியுது. அப்ப அதை நோக்கி வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கான். எந்த நேரமும் குடிக்கிறான். முன்னாடி எல்லாம் கொலை பண்றவன் லட்சம் கோடிக்கு கொலை பண்ணிட்டு இருந்தான். இப்ப சொல்றான் கோட்டு வாங்கி கொடுத்தா கொலை பண்ண தயாரா இருக்கான். மிருக வெறி பிடிச்சு உட்காந்துருக்கான் அவன் அங்கங்க. ஏன் இந்த கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடியது? நல்லா புரிஞ்சுக்கங்க. அடிப்படை பிரச்சனையை சொல்லுகிற ஐந்து நிமிடத்துல, ஒரு பொருளை மக்கள் பயன்படுத்த தொடங்கிவிட்டால் அதே பொருள் விலை மலிவாக இன்னொரு இடத்துல கொடுக்க ஒருத்தன் வந்துருவான். ஒரு பொருளை மக்கள் பயன் பயன்படுத்தி பழகிட்டாங்கன்னா அதே பொருளை விலை மலிவாக கொடுக்க இன்னொருத்தன் வந்துருவான். சோனி ஒரு பெரிய கம்பெனி, நல்ல பொருள் தயாரிக்கும், அதை சைனாக்காரன் டூப்ளிகேட்ல போட்டு விற்பான். அது மாதிரி நீங்க முதல்ல குடிக்கிறதுக்கு மக்களை பழக்கி விட்டீர்கள்.
அவன் அந்த பழக்கத்திற்கு ஆட்பட்டு விட்டான். அந்த சிந்தனை எதுல இருந்து வருதுன்னா, அரசாங்கமே இன்றைக்கு அந்த மது விற்பனையை தொடங்கியதோ குடிக்கிறது தப்பு இல்லைன்ற ஒரு எண்ணம் வந்துருச்சு. நான் சின்ன வயதுல இருக்கும்போது குடிக்கிறது தப்புன்ற ஒரு எண்ணம் இருந்தது. இப்ப எப்படி இருக்குன்னா, நம்ம குடிக்கலன்னா ஒரு இடத்துல நம்ம சேர்த்துக்க மாட்டேங்கிறான், இவன் உப்புக்கு சப்பானிங்கிற மாதிரி பேசுறான், ஏன் நல்லவனா அவளை கேவலப்படுத்துறீங்க. அப்ப இந்த சிந்தனையை கொண்டு வந்து மக்கள் இடத்துல சேர்த்தது யார்? இதே திராவிட அரசு. இந்த திராவிட அரசுகள் என்னைக்கு மதுவை அது விற்க தொடங்கியதோ அன்றைக்கு தொடங்கியது இந்த அவலங்கள். இந்த குடிச்சிட்டு போதையாகிறான் தெரியுமா, நல்லவனை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி, இவன் தான் எல்லா சமூக அநீதிகளுக்கும் போறது. கற்பழிப்பு பண்றது, வழிப்பறி பண்றது, கொலை பண்றது, இப்படி மக்களினுடைய சிந்தனையே மாற்றியது யார்? நான் காவல்துறை அதிகாரிகளை நான் திட்ட விரும்பல. தலைவன் எவ்வளையோ மக்கள் அவ்வளோ இருப்பார்கள். ஆனா நான் சொல்றேன், கள்ளச்சாராயம் எங்கேயாவது காய்ச்சறது தெரிஞ்சதுன்னா தயவு செய்து காவல்துறை அதிகாரிகள் அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு விட்டுறாதீங்க. ஏன்னா முன்னாடி நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் காய்ச்ச தெரிஞ்ச முறையில காய்ச்சிக்கிட்டு இருந்தான். கள்ளச்சாராயம் இப்ப அரசு என்ன சொல்லுதுன்னா, எத்தனால் மெத்தனால் எங்க இருந்து வருது அப்படின்னு பிடிக்கிறோம்னு பைத்தியக்காரத்தனமா பேசுறாங்க. எத்தனால் மெத்தனால வாங்கி ஊத்தல லூசுகளா. முன்னாடி எல்லாம் கள்ளச்சாராயம் நீங்களே காய்ச்சலாம், எது எதெல்லாம் கெட்டு போகுமோ எல்லாத்தையும் போட்டு நொதுக்கி வச்சிருப்பான். ஒரு குறிப்பிட்ட காலம் கழிச்சு கீழே பானையில தீ வச்சு அது மேல கொண்டு வருவான். முதல்ல ஆல்கஹால் மட்டும் வரும். அந்த ஆல்கஹால் மேல உள்ள பானையில மேல ஈரமா வச்சிருப்பான். இந்த ஆவியாகி மேல வர்றதுதான் ஆல்கஹால். எதை வேணா உங்க வீட்டுல போடுற சாப்பாடு எதை வேணாலும் போட்டு நொதுக்கி வச்சா கீழே இருக்கிற பானையில பத்த வச்சா அது அப்படியே ஆவியாகி வரும். மேல இருக்கிற பானையில குளிர்ந்து அப்படியே டியூப் வழியா வரும். இப்படி காய்ச்சினால் அது நல்ல சாராயம் தான். டாஸ்மாக்லயும் அப்படித்தான் காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எங்க அதுல விஷச்சாராயம் வருதுன்னா, இது நொதிக்க வைக்கணும்னா நாலஞ்சு மாசம் வச்சிருக்கணும் அது நொதிக்கிறதுக்கு. இன்னைக்கு இருக்கிற கிராமத்துல நொதிக்க வைக்க முடியுமா? நாலஞ்சு மாசம் என்ன பண்ணுவான், அது சீக்கிரமா நொதிக்கிறதுக்கு என்ன பண்ணுவான், கண்ட கண்டதான் உள்ள போடுவான். இந்த பேட்டரி எல்லாம் உள்ள போறான். ஏன் போடுறான்னா நாலு மாசம் வச்சிருக்க முடியாது அவனால. அப்ப என்ன ஆகும்னா, கண்ட பொருள்களை போடும்போது முதல்ல ஆல்கஹால் ஆவியாகாம என்ன பண்ணும், எல்லா பொருள்களும் ஆவியாகி எத்தனாலும் மெத்தனாலும் தானாகவே உருவாகிவிடும். அந்த உள்ள அந்த எத்தனால் போனுச்சுன்னா செத்து போயிடுவான். அப்ப கள்ளச்சாராயமே காய்ச்ச தெரியாதவன் காய்ச்சிட்டு இருப்பான். காய்ச்ச தெரிஞ்சவங்க முன்னாடியே முடிஞ்சு போச்சு. அது கலைஞர் காலத்துல அப்படி இருந்தது. இப்ப தப்பு தப்பா காய்ச்சறவன் தான் இருக்கான். தயவு செய்து உங்களுக்கு தெரியாம இது நடக்காது. உங்களை குறை சொல்ல விரும்பவில்லை, தெரிஞ்சதுன்னா கண்டிங்க, அதை எப்படியே தடுத்து நிறுத்துங்க. ஏன்னா அவனுக்கே தெரியாது எத்தனால் மெத்தனால் உருவாகிறது. இப்படி பல பேர் பல தீமைகளில் இந்த சமுதாயத்தில் மக்களையே நேரடியாக ஈடுபடுத்திக் கொண்டு, ஏன்னா இதையெல்லாம் நீங்கள் கண்டிக்கணும். ஆனா இந்த கண்டிக்கிற நல்லவர்களை எப்படியெல்லாம் கைது செய்ய ஆர்வம் காட்டுறீங்க? இந்த படத்துல இந்தியன் தாத்தாவை கைது பண்றதுக்கு ஒரு சிபிஐல அவர் அம்மா ஐநூறு பேர் சுத்தி வர்ற மாதிரி சுத்தி வர்றது யார? அண்ணன் சாட்டை துரைமுருகனை கைது பண்றதுக்கு. ஃபெலிக்ஸ் ஜெரால்டு டெல்லிக்கு போயிருக்காரு. அவரை டிராப் பண்றதுக்கு டெக்னாலஜி யூஸ் பண்றீங்க. யாரு? அவரோட கொலை குற்றவாளியா? ஏன் தீவிரவாதியா? ஏன் அந்த ஆர்வத்தை உங்க ஊர்ல கொலை செய்யறவனை பிடிக்க காட்டுங்க. ஏன் அதே ஆர்வத்தை கள்ளச்சாராயம் காய்ச்சறவனை காட்டுங்களேன். யாராவது ரெண்டு கான்ஸ்டபிள் அனுப்புவீங்க, அதை போய் பார்த்துட்டு வாங்க.
அவங்கள பிடிக்கிறதுக்கு டெக்னாலஜியோட போறது. ஏன்னா அவர் தானே ரொம்ப கெட்டவர், இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க. அப்ப உங்கள் மனநிலை, நான் என்ன சொல்றேன்னா, மேலதிகாரியாக இருந்தாலும் அவர் தவறான ஒரு ஆணையை பிறப்பித்தால் அதை ஏத்துக்காதீங்க. சார் நீங்க சொல்றது தப்பு சார் சொல்லுங்க. அப்படின்னா உங்களுக்கு சொந்தமாக உங்கள் மனதில் ஆண்மையோடு இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். கருணாநிதி துரோகின்னு நீங்க ஏன் சொல்றீங்க? அதனாலதான் கைது பண்றா. கருணாநிதி பண்ற துரோகங்களை பேசுங்க. ஏன் இதை காவிரி ஆறு தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் மெட்ராஸ் பிரசிடென்சிக்கும் மைசூர் பிரசிடென்சிக்கும் ஒப்பந்தம் இருந்தது. அது நூறு ஆண்டுல புதுப்பிக்கணும். அந்த ஒப்பந்தத்தில் என்ன இருந்தது? தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்தினுடைய அனுமதி இல்லாமல் எந்த அணையும் கர்நாடகார கட்ட முடியாது, நூறு ஆண்டுகள் கழிச்சு புதுப்பிச்சுக்கீங்கன்னு சொன்னாங்க. நூறு ஆண்டு முடியும் போது யார் முதலமைச்சராக இருந்தது? கருணாநிதி. அதை புதுப்பிக்க தவறிய தவறியது யார்? அது துரோகம் இல்லையா? ஈழம் பிறக்கும், அதை ஒரு நாள் என் கண்ணில் பார்ப்பேன் குட்டிமணியன் சொன்னார். அந்த குட்டிமணியனை பிடித்து கொடுத்தது யார்? குட்டிமணியன் யார்? தமிழ்நாட்டுக்கு வந்து இதா வந்தான், இது பணயமா வந்தாரு, ஆபத்து வந்தோட காப்பாத்துவாங்கன்னு வந்தது. அதை இந்திய அரசு பிடிச்சதுன்னா பிடிச்சு கொடுத்தது யாரு? கலைஞர். கொண்டு போய் சிங்களவன் என்ன பண்ணா, ஒரு நாள் ஈழம் பிறக்கும்னு சொன்னேன்ல, அந்த கண்ணை எடுத்து யாருக்காவது வைங்க, நான் யார் கண்ணு மூலமா அதை பார்ப்பேன்னு சொன்னான். அந்த கண்ணை எடுத்து கீழே போட்டு காலில் சிங்களவன் மிதித்தானே, அந்த குட்டிமணியனை பிடித்து கொடுத்தது கலைஞர் இல்லையா? அது துரோகம் இல்லையா? நாற்பதுக்கு நாற்பது தொகுதி இருந்த பொழுது கூட இனப்படுகொலையை சகித்துக் கொண்டு உண்ணாவிரத நாடகம் இருந்தது கருணாநிதி இல்லையா? அது துரோகம் இல்லையா? தமிழ்நாட்டில் காமராஜர் காலத்திலே மதுவிலக்கு இருந்தது. மீண்டும் மதுவை கொண்டு வந்து நான்கு ஆண்டுகள் அதற்கு மக்களை பக்க பக்குவப்படுத்தி விட்டு ஆட்சி விட்டு அகலும் போது மதுவிலக்கு என்று நாடகம் ஆடி மக்களை முதல் முதல் குடிக்க பழகியது யார்? கருணாநிதி. அது துரோகம் இல்லையா? அந்த துரோகம் அது உங்களுக்கு முக்கியம் இல்லை. அதை சொன்னால் அவர்களை கைது செய்வீர்கள். ஆக மக்களையே அவர்கள் மனநிலையை மாற்றி சிந்திக்க வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். பட்ட பகலில் படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. மின்சார கட்டண உயர்வு என்கிற பெயரில் வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா எந்திரிச்சு வரவனா வரவிடாம செய்து கொண்டிருக்கிறீர்கள். பேராபத்துகள் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. உங்களை காப்பாற்றுவதற்கு இருக்கக்கூடிய கடைசி ஆயுதம் இந்த நாம் தமிழர் பிள்ளைகள் தான். அவர்களின் கைகளை இறுக பற்றிக் கொள்ளுங்கள். எல்லாரும் கேட்காம போவான், எல்லாரும் ஊழல் மயமாயிட்டான், எல்லாரும் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். யாரு கேட்பாங்கன்னா கண்டிப்பா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்க கேட்போம், செந்தமிழன் சீமானினுடைய தம்பிகள் நிச்சயமாக கேட்போம் என்று இதோ வீதிக்கு வந்து கத்திக் கொண்டிருக்கிறோம். மக்களே, உங்களை சுற்றி நடப்பதை தயவு செய்து கவனியுங்கள். கவனித்த விஷயங்களுக்கு தயவு செய்து உங்களினுடைய எதிர்கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நீங்கள் கையில் ஆயுதம் எடுக்க வேண்டாம், போராட வேண்டாம். ஜனநாயக ரீதியிலே உங்கள் எதிர்கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நாளை மலரக்கூடிய தமிழகம் நல்ல தமிழகமாக இருக்கட்டும், அது நாம் தமிழரின் தமிழகமாக இருக்கட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சாக்காடு நம்மை தொடர்ந்து வந்தால் என்ன, சமுதாயம் நம்மை தூக்கி எறிந்தால் என்ன, வளர்த்தவரே நம்மை கொஞ்சம் வெறுத்தால் என்ன, துணைவர்களே பகைவர்களாய் ஆனால் என்ன, நாக்கிருக்கும் வரைக்கும் நமது தமிழை பாடி நாம் இருப்போம் தமிழினத்தின் நலத்தை நாடி என்று சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.